ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாராகி அம்மன் உன்னை தேடி உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். நீ வெகு நாட்களாக உன் மனதில் நினைத்திருக்கும் அந்த விஷயத்தை தெரிந்த நான் உன்னை தேடி உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். தங்கமே, நான் சொல்ல வந்ததை முழுமையாக கேட்டால் நல்லது. வாழ்க்கையில் நீ எல்லோருக்கும் நல்லதை செய்ய வேண்டும் என்று நீ உன்னால் முடிந்த உதவியை செய்து கொண்டிருக்கிறாய். உன்னிடம் யாராவது உதவி என்று கேட்டு வந்தாலே இல்லை என்று மறுத்துவிடாமல் உதவியை செய்கிறாய். தங்கமே, உன்னிடம் அன்பாக இருப்பவர்களிடம் அன்புடன் பாசத்துடன் நீ இருக்கிறாய். உன்னிடம் கோபமாக பேசினாலும் அவர்களை புரிந்து கொண்டு பதிலுக்கு நீயும் கோபத்துடன் எதுவும் பேசாமல் நீ அமைதியாக இருக்கிறாய். என் தங்கமே, உன் நல்ல மனதிற்கு அத்தனையும் உனக்கு உன் உள்ளம் மகிழும்படி நான் உன் ஆசைகளை நிறைவேற்றப் போகிறேன். மற்றவர்களுக்கு நீ பார்த்து பார்த்து உதவி செய்தாலும் அந்த உதவியை சில நாட்களில் மறந்து உன் மனதை காயப்படுத்தி விடுகிறார்கள். நீ செய்த உதவி எந்த பலன் இல்லாமல் ஆகிவிட்டது. தங்கமே, வசதியாக இருப்பவர்கள் ஏழ்மை நிலையில் இருப்பவர்களை வேறுபடுத்தி பார்க்கிறார்கள். பணம் இருப்பவர்கள் பணம் இல்லாதவர்களை பிரித்து வைத்துத்தான் பார்க்கிறார்கள். சில மனிதர்கள் வசதி இருப்பவர்களைத்தான் மதிக்கிறார்கள். பணம் இல்லை என்றால் அங்கு அவர்களுக்கு மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. தங்கமே, எத்தனை இரவுகள் நீ நிம்மதி இல்லாமல் உறக்கம் இல்லாமல் நீ இருந்திருக்கிறாய். எப்போதும் நீ இரவில் நீ எதையாவது நினைத்து கொண்டு, சில பேர் உனக்கு செய்த துரோகத்தை நினைத்து கொண்டு இரவில் நீ அழுது கொண்டிருக்கிறாய். தங்கமே, உன் வாராகி அம்மனை நம்பினால் இதை கேட்டுவிட்டு நீ உறங்க செல். நீ எப்போதும் அதிகமாக யோசித்து கொண்டு முடிந்ததையே மறுபடியும் மறுபடியும் நினைத்து பார்க்கிறாய். கடந்த காலத்தை நினைத்து கவலைப்படக்கூடாது. நிகழ்காலத்தை நினைவில் வைத்துக்கொள். நிகழ்காலத்தில் உனக்கான நல்லதை செய்ய வரும்போது நடந்து முடிந்ததையே நினைத்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறாய். பிறகு உன்னை சுற்றி நடக்கும் நல்ல விஷயங்களை நீ கவனிக்காமல் எப்போதும் பழையதையே நினைத்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறாய். தங்கமே, என்னிடம் சொல்லிவிடு, அம்மா இதையெல்லாம் நான் மறக்க வேண்டும், என் மனதில் நிம்மதியை தா என்று சொல்லி என்னிடம் விட்டுவிடு தங்கமே. உன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வை தர உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன் என்று சொல்லியும் நீயே உன் மனதில் பாரத்தை சுமந்து கொண்டு உன் மனதை தெளிவு இல்லாமல் வைத்திருக்கிறாய். நடந்து முடிந்ததை உன்னால் மாற்ற முடியாது. இனிமேலும் இதுபோல் நடக்காமல் நான் தடுத்து நிறுத்துவேன். நீ யாரால் உன் மனம் கஷ்டப்பட்டதோ நீ அவர்களை கண்டால் ஒதுங்கி செல்லாதே. நீ தைரியமாக அவர்களை கடந்து செல்ல வேண்டும். தங்கமே, உன் வாராகி அம்மன் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். உனக்கு நடந்த இந்த மன வலிகளை எல்லாம் வாராகி அம்மனே ஏற்றுக்கொள்கிறேன். நீ அத்தனையும் மறந்து மீண்டும் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ பார் தங்கமே. உன் பாதையை பார்த்து சென்று கொண்டே இரு. உனக்கு துணையாக வாராகி அம்மன் நான் வருவேன். உனக்கு எந்த தடைகள் வந்தாலும், யார் உன்னை காயப்படுத்தி பேசினாலும் அதையெல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய மன தைரியத்தை உனக்கு உன் வாராகி தாய் தந்துவிட்டேன். நீ இனிமேலும் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். நீ இனிமேல் இரவில் விழித்து கொண்டு அழுவதை விட்டுவிடு. உன் வாராகி அம்மன் சொல்கிறேன். உனக்கு யார் தவறு செய்தாலும் அதற்கேற்ற பாவங்களை அவர்கள் அனுபவிப்பார்கள். நீ இனி அழவக்கூடாது. உன்னை யார் வேணுமென்றே கோபப்படுத்தி பேச நினைத்தாலும் நீ பொறுமையாக இரு. நீ தெளிவாக இருக்க வேண்டும். எதையும் யோசித்து செய்ய வேண்டும். எதை பேசினாலும் அந்த பேச்சை கவனித்து பேசு தங்கமே. ஒரு வார்த்தை கூட யார் மனதையும் கஷ்டப்படுத்தி விடக்கூடாது. நீ என்றும் நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும். உன் வாராகி அம்மன் எப்போதும் உனக்கு துணையாகத்தான் இருக்கிறேன். உன்னை கவனித்து கொண்டு தான் இருக்கிறேன் தங்கமே. ஒரு முறை நீ கீழே விழுந்து விட்டாய் என்று அதற்காக நீ வருத்தப்படாதே. உனக்கு யாரும் இல்லை என்று நினைக்காதே.
உனக்கு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அந்த நேரத்தில் யார் மூலமாக உனக்கு உதவி செய்து கொண்டு உன் வாராகி அம்மன் இருக்கிறேன். சற்று யோசித்துப் பார் தங்கமே. அதனால் உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று நினைக்காதே. அனுதினமும் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். இனி யார் எப்படி என்று தெரிந்து கொள். உன் மனம் குழப்பத்திலிருந்து வெளியே வா. உன் மனதை தெளிவாக வைத்துக்கொள். நீ என்றும் உன் மனதில் நல்லதை நினைத்துக்கொள். அப்போது தான் உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லதை நான் தருவேன். தேவையில்லாமல் அவர்கள் இப்படி பேசிவிட்டார்கள், என்னால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று நீயே உன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளாதே. விழித்துக்கொள் தங்கமே. உலகம் பெரியது, அதை நீ தெரிந்து கொள். சில பேர் உன்னை இப்படி பேசிவிட்டார்கள் என்று உன் வாழ்க்கையை வெறுக்கும் அளவில் அப்படி ஒன்றும் நடக்கவில்லை. உன் மனதில் நினைக்கிறாய் தங்கமே. அவர்களா இந்த பூமிக்கு உன்னை வரவழைத்தார்கள்? சொல் தங்கமே. எல்லோரும் கடவுளின் பிள்ளைகள். உன் வாராகி அம்மன் இதுபோல் பேசினேனா? உன் மனதை நான் காயப்படுத்தினேனா? இல்லைதானே. மற்றவர்கள் பேச்சை கேட்டு தங்கமே சரியாக சாப்பிடாமல், இரவில் உறக்கம் இல்லாமல் வாராகி அம்மனே இதுபோல் பேசிவிட்டார்கள் போல உன் வாழ்க்கையை நீ வாழாமல் ஒவ்வொரு நாட்களை மகிழ்ச்சி இல்லாமல் நீ வாழ்கிறாய். தங்கமே, நீயும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர்களையும் நீ மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும். தங்கமே, ஒரு சில பேர் குணம் இப்படி மோசமாக இருப்பதால் இந்த உலகத்தில் இருப்பவர்கள் எல்லோருமே அப்படி இருப்பதில்லை தங்கமே. உன்னை போல நல்ல உள்ளம் கொண்ட தங்கமான பிள்ளைகளும் இருக்கிறார்கள். மனித வாழ்க்கையில் வரும் இந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், ஒரு சிலரால் வரும் பிரச்சனைகள், இது எல்லாம் கடந்து வரதான் வேண்டும். தங்கமே, உன் மன தைரியத்தால் அத்தனையும் கடந்து வா. உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன். உன் வாராகி அம்மனுக்காக சந்தோஷமாக வாழ ஆரம்பி. உனக்கான அற்புதத்தை எல்லாம் நான் நிகழ்த்துவேன். உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவேன். தைரியமாக இரு. உனக்காக உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். இனி நடப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும்படி நான் அத்தனையும் பார்த்து கொள்கிறேன்.
நல்லதே நினை, நல்லதே நடக்கும் தங்கமே. உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.